எல்லாருக்குமே நான் வணக்கம் எல்லாருக்குமே வணக்கம் மத்ராஸ் வந்து இந்த ஜென்ம பூமி தெலங்கானா வந்து கர்ம பூமி ஆந்திரா வந்து என்ன ஆத்ம பூமி பிறந்த கலந்தது இங்க தான் எங்க அப்பா என்டிஆர் அவர்களுடைய சினிமா வா வாழ்த்து எல்லாம் இங்கே தான் நடந்தது வளர்ந்தது என உங்களுக்கு எல்லாருமே தெரியும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அப்படி நடிகர் திலகம் சிவாஜி கணேசனோட எங்கள் அப்பாவுடன் நேசம் பாசம் நட்பு மறக்க முடியாது அவர் தெலுங்கு நாட்டின் எவ்வளோ அவர் தெலுங்கு நாட்டின் எவ்வளவு நேசிப்பார்களோ தமிழ்நாட்டின் அவ்வளவு நேசிப்பார்கள் அதனால் தான் தெலுங்கு கங்கா மூலமா இந்த மத்ராஸ் நகரத்துக்கு தண்ணீர் வரதுக்கு மூல காரணமாகி அப்பா என்டிஆர் இந்த தமிழ்நாட்டுக்கு தன்னுடைய அனுபவ பாசம் ஸோ எங்க அப்பா எனக்கு குரு தெய்வம் எல்லாமே இப்போ இந்த படம் அக்கண்ட தாண்டவம் முதல் பாட் பண்ணப்போ அதப்போ கோவிட சமயத்தில் அது படம் ரிலீஸ் ஆயிடுச்சு ஆனால் அப்போ எல்லாருக்கும் அந்த பயந்தான் வெளியே ஆள் வருமா படம் பார்க்கறதுக்கு அந்த மாதிரி இருந்தப்போ சரி என்ன பண்ணலாம் அது நாங்கள் டைரக்டர் ப்ரொடியூசர் எல்லா கருத்து உட்காரு எல்லா யோசனை பண்ணிட்டு பண்ணலாம் அவருக்கு வேணும் இந்த மாதிரி படம் வேணும் ஒரு மெடிக்கேஷன் வேணும் அவருக்கு வெளியே வந்த படம் இந்த மாதிரி படம் அது ஃபஸ்ட் பார்ட் பத்தி பேசுற டூ தௌசண்ட் ட்வெண்ட்டி ஒன் ரிலீஸ் ஆயிடுச்சு அந்த படம் அப்போது படம் ரிலீஸ் ஆயிடுச்சு ஃபர்ஸ்ட் இந்தியன் ஃபிலிம் அப்போது கோவிட் டைமில் ரிலீஸ் ஆயிடுச்சு படம் பெரிய சூப்பர் ஹிட் ஆயிடுச்சு ஃபஸ்ட்டு சூப்பர் ஹிட் அப்புறமா மிச்சம் படம் எல்லாம் ரிலீஸ் ஆகிடுச்சு எல்லாருக்கும் எல்லாருக்கும் தைரியம் வந்தாச்சு ஆள் நந்தா இருந்தால் படம் எல்லோரும் வந்து பார்க்குறாரு அன்னது ஒரு தைரியம் வந்துட்டு எல்லாருமே ரிலீஸ் பண்ணிட்டார் அவர் அவர் படம் அப்புறமா நம்ம காம்பினேஷன் பற்றி சொன்னோம் நம்ம நாங்களும் போய் பாட்டி சீ காம்பேஷனு இது நாலாவது படம் ஃபர்ஸ்ட் வந்து சிம்மா செகண்ட் லெஜண்ட் தேர்டு அகண்டா பார்ட் ஒன் இப்போது இது அகண்டா பார்ட் டூ எல்லாருமே சூப்பர் ஹிட்ஸ் நம்ம கதை பேசிட்டப்போ ஜாஸ்தி டிஸ்கஸ் பண்ண மாட்டேன் அவருக்கு நமக்கு ஒரே ஒரு இது இருக்கு வேவ்லென்த் ஸோ ஜஸ்ட் ஒன் டேல எல்லாம் முடிஞ்சு கதை ஓகே ஆகும் அப்புறமா நெக்ஸ்ட்டு லுக் டெஸ்ட்டு அது அப்புறமா ஷூட்டிங்கு இந்த படம் வந்து ஹண்ட்ரட் அண்ட் தேர்ட்டி டேஸாக முடிஞ்சிடுச்சு இந்த படம் எத்தனையோ லொகேஷனுக்கு போயிருச்சு ஜார்ஜியா அப்புறம் இந்த மத்திய பிரதேஷ் அங்கே ஷூட் பண்ணாச்சு திருப்பி ஆந்திரா இன்டீரியர் ஃபாரஸ்ட்ல ஷூட் பண்ணாச்சு அனன் தேர்ட்டி டேஸ்ல இந்த படம் முடிஞ்சுச்சு சோ ஏதோ தெய்வ சக்தி இல்லாமயே இதெல்லாம் நடிக்காது அப்படியே இந்த படம் வந்து அகண்ட தாண்டவம் இது ஒரு சீக்வல் இல்லை டைரக்டர் சேட் அந்த மாதிரி இந்த ஒரு சீக்வல் இல்லை இது ஒரு நம்ம இந்து சனாதன தர்மத்தை இந்த படம் நம்ம கலாச்சாரத்தை இந்த உலகத்தில் அறிவிக்கப்படும் ஒரு யாகம் இந்த அக்கண்ட தாண்டவம் நம்ம சக்தியை தூண்டும் ஒரு தாண்டவம் ஸோ இந்த ப படம் வெற்றி இந்த டீம் மட்டுமே இல்லை நம்ம ஜாதி நம்ம தர்மத்துக்கும் வெற்றி ஸோ எல்லாரும் பார்க்கணும் இந்த படம் முக்கியமாக இந்த படமில் சனாதன தர்மம் என்ன இருந்தா என்ன அது பெரியாளுக்கு எல்லாருக்கும் தெரியும் ஆனால் ஃப்யூச்சர் ஜெனரேஷன்ஸுக்கு தெரியும் படம் ஃபிலிம் அந்த மீடியா இஸ் சட்ச் ஏ ஸ்ட்ராங் மீடியா நம்ம சொல்கிறதுக்கு அவரை டைஜஸ்ட் பண்ணதுக்கு தெரிய தெரிஞ்சிக்கிறதுக்கு ஒரு நல்ல பிளாட்ஃபார்ம் சினிமா அதுக்கே நான் ரொம்ப பிஸியாக இருக்க ஆள் அவர் டெய்லி எவ்ரிடே கன்சியூமி ப்ராடக்ட் மாதிரி எல்லா டைமிங் டைமிங்லாம் வேலைக்கு பண்ணிட்டு அது ஒரு ரொட்டீன் லைஃப் வண்டி அவர் இந்த மாதிரி படம் பார்த்தா அவருக்கு ஒரு மனசு நிம்மதியாகும் அப்படியே நம்ம சனாதன ஹைந்த தர்மம் பற்றி ஃப்யூச்சர் ஜெனரேஷன்ஸ்க்கு தெரியும் இந்த படம் பார்த்தா சனாதன தர்மம் என்ன என்ன சனாதன தர்மம் இந்த படமில் சனாதன் தர்மம் எம் அவர சக்தி அப்படியே சனாதன் தர்மம் பராக்கிரமம் அது காமிச்சாச்சு இந்த படம்ல சனாதன தர்மம் எம் சக்தி அவர பராக்கிரமம் நான் சனாதன் தர்மம் என்ன என்ன சத்தியம் போராடணும் அப்படியே தர்மம் நம்ம அதை தாரணம் நம்ம போகணும் அப்படியே அநியாயம் முந்து நம்ம எப்போவுமே அது நம்ம அது அதுக்கு ரிட்டார்ட் ஆகணும் அதுக்கு பதில் சொல்லணும் இதுதான் நம்ம சனாதன ஹைந்தவ தர்மம் இது சனா ஹைந்தவ சனாதன தர்மம் எந்த மாதிரி இந்த படமில் இந்த கேரக்டர் த்ருவா எப்படி அது காமிச்சு அமைச்சோ நீங்கள நாளைக்கு அப்படியே இது ஒரு என்சைக்ளோபீடியா இந்த படம் எல்லோரும் பார்க்கணும் நான் ரொம்ப படம் பண்ணாச்சு அது அப்பா தான் எனக்கு தெய்வம் என்ன அப்பா இல்லை அவரை எனக்கு குரு தெய்வம் எல்லாமே அவர் தான் ஸோ அவரை டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் படம் பண்ணிட்டார் மைக்கலாஜிக்கல்ஸு ஃபோக்கிலர்ஸு அப்படியே சோஷியல்ஸு அப்படியே சோஷியோ ஃபேண்டசிஸு எல்லாமே பண்ண பண்ணிட்டார் அவர் ஸோ இன்னும் ரொம்ப நாம் ரொம்ப அதிர்ஷ்டசாலி அந்த மாதிரியே படம் எல்லாம் பண்ணிகிட்டே இப்போது ஃபிஃப்டி இயர்ஸ் ஆயிடுச்சு நான் இண்டஸ்ட்ரிக்கு வந்து அண்டே ஃபிஃப்டி இயர்ஸு உலகத்தில் யாரும் இல்லை அது நான் நம்ம சொல்ல இல்லை ஆனால் இந்த கடவுள் அந்த அப்பா அம்மா

அப்புறமா டாக்கு மகாராஜ் இப்போ திருப்பி வந்தது வரப்போகுது அக்கண்ட தாண்டவம் இது கண்டிப்பாக எதுக்கன்னா இந்த மாதிரி படம்காக வெயிட் பண்ணுறார் எல்லா ரொட்டீன் படம் இல்லாமல் வர நல்ல எஜுகேஷன் எஜுகேட்டிவ் படம் இந்த மாதிரி வந்தால் நம்ம ஃப்யூச்சர் நல்லா இருக்கும் அவரு சொல்லு வந்து படம் பார்த்தா அவருக்கு சீக்கிரமாக அந்த மைண்டில் ஏறிடும் அந்த நீதி என்ன சந்தேசம் நம்ம சொல்ல நினச்சிவோம் ஸோ கண்டிப்பாக எல்லாம் என்ன டீம் எல்லாருக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணிட்டார் இந்த படம் எல்லாருக்குமே நான் தேங்க்ஸ் சொல்கிறேன்